மார்ச் 4, 2025. தங்கம் தினசரி விளக்கப்பட பகுப்பாய்வு. டாலர் பலவீனமடைந்து கருவூல வருவாய் வீழ்ச்சியடைந்ததால் தங்கம் 1% க்கும் மேல் ஏறியது. திங்கள்கிழமை தங்க விலை 1% க்கும் மேல் ஏற்றம் கண்டது. இது 2 நாள் நீடித்த வீழ்ச்சியை நிறுத்தியது. அமெரிக்க டாலர் பலவீனமடைந்ததும் கருவூல வருவாய் வீழ்ச்சியடைந்ததும் பாதுகாப்பு சொத்துக்களுக்கான தேவையை அதிகரித்தன. புவியியல் அரசியல் பதட்டங்கள் மற்றும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் டிரம்பின் வரி முன்மொழிவுகள் ஆகியவை பண முதலீட்டாளர்களின் தங்கத்தின் மீதான ஆர்வத்தை அதிகரித்தன. சந்தை தொழில்நுட்பம் எதிர்காலம் தங்கம். தொடக்க விலை OP 2892, 30 நாள் நகரும் சராசரி EMA 30 2891, நடுநிலை விலை MLP 2874. வீழ்ச்சி காட்சி. தங்கம் EMA 30 ஐ மீறத் தவறினால் லாபம் எடுக்கும் அழுத்தம் ஏற்படலாம். இது விலைகளை MLP 2874க்கு தள்ளும். KSI மற்றும் KCX இரண்டும் வீழ்ச்சி சமிக்ஞைகளைக் காட்டுகின்றன. இது OP க்கு மேல் தங்கம் மீட்கத் தவறினால் விற்பனை அழுத்தம் ஏற்படலாம் என்பதை குறிக்கிறது. ஏற்றம் காட்சி. முதலீட்டாளர்கள் நிச்சயமற்ற தன்மைக்கு எதிராக தங்கத்தை வாங்கத் தொடர்ந்தால் முதல் ஏற்ற இலக்கு பைவோட் 1 ஆகஸ்ட் 2905 இருக்கும். கவனிக்க வேண்டிய முக்கிய ஆதரவு நிலை. BTBPMP கோட்பாட்டின் அடிப்படையில் 2877 ஒரு முக்கியமான ஆதரவு மண்டலமாக உள்ளது. இந்த நிலைக்கு கீழே விலை வந்தால் வீழ்ச்சி வேகம் அதிகரிக்கும். முன்னறிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே, இது நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.